ஸ்ரீ குருப்பியோ நமகா. வேலவா ஜோதிட வித்யாலயத்தின் உயர்நிலை பயிற்சி பற்றிய அறிமுக வீடியோ பதிவு இந்த பதிவு. வேலவா ஜோதிட வித்யாலயமானது மிக சிறப்பம்சம் பொருந்திய நிலைகளில் உயர்நிலை பயிற்சியை தற்சமயம் துவங்க இருக்கிறது. வேலவா ஜோதிட வித்யாலயத்தினுடைய உயர்நிலை பயிற்சி பற்றிய விவரங்கள் யாது அப்படிங்கிறத கொஞ்சம் பார்க்க இருக்கிறோம். பொதுவா வேலவா ஜோதிட வித்யாலயத்தினுடைய தாரக மந்திரம், நோக்கம் அனைத்தையும் பார்க்கும் பொழுது ஜோதிடம் அறிந்த மானுடம் செய்வோம், தர்மத்தின் வழி செல்வோம் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டை தாரக மந்திரமாகவும் தலையாய கொள்கையாகவும் கையில் எடுத்துட்டு நாங்கள் பயணத்தை அமைச்சிருக்கோம். இந்த அடிப்படையில உயர்நிலை பயிற்சி அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டை எடுத்திருக்கோம். இந்த உயர்நிலை பயிற்சி அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாக வேலவா ஜோதிட வித்யாலயத்தின் செயல்பாடுகள் அப்படின்னு பார்த்தீங்கன்னாவே முதல்ல எளிமை அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும், அடுத்தது துல்லியம் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும், அதுக்கு அடுத்து புதுமை அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் உட்புகுத்தி தான் நமது பாடத்திட்டங்களை வடிவமைப்பு பண்ணியிருக்கோம். எளிமை அப்படின்னா உங்களுக்கு பாடங்கள் நடத்தக்கூடிய விதமும் மிக எளிமையாகவும் இருக்கும். அதே சமயம் அதுக்கான பயிற்சி கட்டணங்களும் மிக எளிமையாக இருக்கும். அதே போல உங்களுக்கு துல்லியம் அப்படின்னா பலன் எடுக்கக்கூடிய நிலைகள் என்பது மிக துல்லிய தன்மையுடனும், பலன் எடுப்பதற்கான நிலைப்பாடுகளை மிக துல்லியமாக அறிந்து கொள்ளக்கூடிய நிலைப்பாடுகள் ஒன்றடங்கியதாகவும், அதுக்கு அடுத்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு இருக்கக்கூடிய புதுமை நவீனம் அப்படிங்கிற ஒரு நிலைகள்ல பொதுவாக ஆரம்ப காலத்துல நமது சித்தர்கள் ஞானிகள் நமக்கு கொடுத்துட்டு போன இந்த ஜோதிட பாரம்பரிய முறையை இந்த காலத்துக்கு ஏற்றவாறு, இந்த காலத்துடைய நடைமுறைக்கு ஏற்றவாறு எளிமைப்படுத்தி துல்லியப்படுத்தி புதுமைப்படுத்தி கொடுக்கிறோம் அப்படிங்கிற சொல்லணும். பாரம்பரியம் கொஞ்சம் கூட மாறாமல் பாரம்பரிய ஜோதிடத்தை இந்த காலத்துக்கு ஏற்றவாறு மாற்றி வடிவமைக்கப்பட்டு அதை மக்களுக்கு வழங்குகிறோம் அப்படிங்கறத சொல்லணும். பொதுவா வேலவா ஜோதிட வித்யாலயத்துடைய பாடத்திட்டம் என்பது இந்த 2020ஆம் நூற்றாண்டு அப்படிங்கிறத தாண்டி 2100ஆம் நூற்றாண்டு அப்படின்னு சொல்ற மாதிரி அடுத்த ஒரு 100 ஆண்டுகளுக்கு பயன்படும் விதமாக பாடத்திட்டங்களை ஒரு முன்னோடியாக தயாரித்து மாணவர்களுக்கு வழங்குகிறது அப்படிங்கிறத ரொம்ப மகிழ்ச்சியோட தெரிவிச்சுக்கிறோம். இந்த நிலையில உயர்நிலை பயிற்சியினுடைய சிறப்பம்சம் அப்படின்னு ஒரு நிலையை பார்த்தீங்க அப்படின்னா, இந்த உயர்நிலை பயிற்சி அப்படிங்கிற ஒண்ணு ஏற்கனவே பல நிலைகளில் ஜோதிடம் பயின்றும் பலன் கூற முடியாமல் தடுமாறக்கூடிய மக்களுக்கும், அதை தவிர வேலவா ஜோதிட வித்யாலயத்தில் அடிப்படை நிலை பூர்த்தி செய்த மாணவர்களுக்கும் பயன்பெறும் விதமாக வடிவமைப்பு பண்ணப்பட்டிருக்கு. அதாவது நான் ஏற்கனவே அங்கங்கே ஜோதிடம் படிச்சிருக்கேங்க, அல்லது ஒரு அடிப்படை நாலேஜ் உங்களுக்கு இருக்கு, ஆனா பலன் எடுக்கிறது எனக்கு தடுமாட்டமா இருக்கு, பலனை துல்லியப்படுத்த முடியல, பலனை எளிமைப்படுத்த முடியல, பலன் எடுக்கிறதுக்கான ஒரு சூட்சமம் எனக்கு தெரியல அப்படின்ட்டு தவித்து கொண்டிருக்கக்கூடிய ஜோதிடர்களுக்கு வழிகாட்டும் விதமாகவும், அதே போல வேலவா ஜோதிட வித்யாலயத்தில் அடிப்படை நிலை பூர்த்தி செய்த மாணவர்களுக்கு அடுத்த நிலை பயிற்சியாகவும் இந்த உயர்நிலை பயிற்சியானது அமைந்திருக்கிறது அப்படிங்கிறத சொல்லணும். இந்த உயர்நிலை பயிற்சியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த உயர்நிலை பயிற்சிக்காக ஒரு 4 வகை பாட புத்தகங்களை நமது நிறுவனமானது தொகுத்து கொடுத்திருக்கு. எத்தனை புத்தகம்? 4 வகை பாட புத்தகங்கள் அப்படின்னு சொல்லணும். இதுல 3 புத்தகங்களானது பாட புத்தகங்களாகவும் ஒரு புத்தகம் பயிற்சி கையேடாகவும் வழங்குகிறோம் அப்படின்னு சொல்லணும். இந்த வேலவா ஜோதிட வித்யாலயத்தின் உயர்நிலை பயிற்சியில பாத்தீங்க அப்படின்னா மொத்தம் 4 புத்தகங்கள் அப்படிங்கிறதுல அடிப்படை நிலை பயிற்சி அப்படிங்கிறதுக்கு முதல் பாக பாடப்புத்தகம் கொடுத்திருக்கோம். உயர்நிலை பயிற்சிக்குன்னு இரண்டாம் பாக பாடப்புத்தகம் ஒன்று, அதோடு சேர்ந்து மூன்றாம் பாக பாடப்புத்தகம் அப்படிங்கிற ஒன்று, இது வந்து மூன்றாவது பாக பாடப்புத்தகம் அப்படிங்கிற ஒன்றும், அதோடு இணைத்து நான்காம் பாக பாடப்புத்தகம், இது வந்து நான்காம் பாக பாடப்புத்தகம் அப்படிங்கிற மாதிரியும் மொத்தம் 3 புத்தகங்கள் அப்படிங்கிறத நமது வேலவா ஜோதிட வித்யாலயம் வழங்குகிறது. இது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு பயிற்சி எளிமையா இருக்கணும், பயிற்சி கையேடு ஒண்ணு அப்படிங்கிறது கொடுக்கிறோம். கிட்டத்தட்ட 4 வகை பாட புத்தகங்கள் மூலமாக, 4 வகையான பாட புத்தகங்கள் மூலமாக மிக எளிய வடிவில மிக துல்லியமான நிலைகள்ல எளிமையான கட்டணங்களோடு நமது வேலவா ஜோதிட வித்யாலயமானது உயர்நிலை பயிற்சியை துவங்குகிறது அப்படிங்கிறத மகிழ்ச்சியோட தெரிவிச்சுக்கிறோம். எதிர்வரும் பிப்ரவரி மாதம் 1ஆம் தேதி முதல் இந்த பயிற்சி வகுப்புகள் துவங்க இருக்கிறது. இந்த பயிற்சி வகுப்புகள் நேரடியாகவும் ஆன்லைன் மூலமாகவும் நடைபெறுகிறது. நேரடி பயிற்சி என்பது தமிழகம் முழுவதும் பல கிளைகளில் வேலவா ஜோதிட வித்யாலயம் செயல்படுகிறது. ஆன்லைன் பயிற்சி என்பது அடியனை தலைமையாக இருந்து அடியன் நடத்தக்கூடிய பயிற்சியாக இருக்கும் அப்படின்னு தெரிவிச்சுக்கிறோம். ஆன்லைன் பயிற்சியை பொறுத்த மட்டிலும் நீங்க விருப்பப்பட்ட நேரத்துல பார்த்துக்கொள்ளும் விதமாக, அதாவது பாத்தீங்க அப்படின்னா வகுப்பு அப்படிங்கிறது வீடியோ பதிவாக உங்களுக்கு கொடுத்துருவோம். இந்த வீடியோ பதிவுகளை நீங்க விருப்பப்பட்ட காலத்துல பார்க்கும் விதமாக கொடுத்துருவோம். இன்னும் எளிமையா உங்களுக்கு சொல்லணும் அப்படின்னா உங்களுக்கு கொடுக்கக்கூடிய வீடியோ பதிவுகள் குறைந்தபட்சம் 3 மாத காலத்துக்கு நீங்க எப்ப வேணாலும் பார்த்து கொள்ளும் விதமாக அந்த கண்டென்ட் அப்படியே உங்ககிட்ட இருக்கும். அதனால நீங்க உங்களது கால சூழலுக்கு தகுந்தாற்போல் தொடர்ந்து நீங்க வகுப்புகளை கவனித்துக் கொள்ளலாம் அப்படிங்கிறத தெரிவிச்சுக்கிறோம். இந்த வகுப்புகளை பொறுத்த வரைக்கும் வாராந்திர வகுப்பு அப்படின்னு போகும் பொழுது 6 மாத காலங்கள் அப்படிங்கிறதும், மேற்கொண்டு ஆன்லைன் வகுப்பு என்பது 6 மாத காலங்கள் நடக்கும். நேரடி வகுப்பாக எடுக்கும் பொழுது வாரத்துல ஒரு நாள் சனி அல்லது ஞாயிற்றுக்கிழமையில நடக்கும். ஆன்லைன் வகுப்பு அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு திங்கள் முதல் வெள்ளிக்கிழமை வரை தினசரி தோராயமாக ஒரு 1 மணி நேர கால அளவு அப்படிங்கிற அளவுல பாடங்களானது கொடுத்துருவோம். தினசரி பாடங்களா வரும். டே 1, டே 2, டே 3 அப்படிங்கிற மாதிரி தினசரி பாடங்களா ஒவ்வொரு கோப்பா கொடுத்துட்டே வருவோம். அதோட சேர்ந்து உங்களை பயிற்சி பெறும் விதமாக உங்களுக்கு தேர்வு கேள்விகள், மேற்கொண்டு உங்களது சந்தேகங்களை போக்கும் விதமாக உங்களோட நேரலையில கலந்துக்கிறது, இந்த மாதிரி பல நிலைகளோடு உங்களோடு இணைந்துதான் வேலவா ஜோதிட வித்யாலயம் பயணிக்க இருக்கிறதுங்கிறது தெரிவிச்சுக்கிறோம். அதனால இந்த உயர்நிலை மகத்துவம் பொருந்திய உயர்நிலை பயிற்சி எதிர்வரும் பிப்ரவரி மாதம் 1ஆம் தேதி முதல் துவங்க இருக்கு அப்படிங்கிறத பெரும் மகிழ்ச்சியோட தெரிவிச்சுக்கிறோம். ஆகவே இந்த வாய்ப்பை ஜோதிட நல்லுள்ளங்கள் தவற விடாமல் அனைவரும் கலந்து கொண்டு பயன்பெற வேண்டுமா கேட்டுக்கிறோம். இதுக்கான கட்டண விவரங்கள் யாது என்பதை கீழே இருக்கக்கூடிய மொபைல் நம்பர்ல நீங்க கான்டாக்ட் பண்ணி கேட்டு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகின்றோம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.